வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தோட சில பகுதிகளை அலச போறோம். ஜான் டோலிஃப்சனோட Painting the Sidewalk with Water. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துல அவர் நடத்தின உரையாடல்கள், இமெயில்கள், பேச்சுகள் இதையெல்லாம் வச்சு எழுதுனது. முக்கியமா நான் டுவாலிட்டி, அதாவது இருமையன்மை பத்தினது.
ஆமா, இந்த புத்தகம் வந்து யதார்த்தம்னா என்ன, இந்த நான்னு நாம சொல்றோமே அது உண்மையா என்ன, நம்ம துன்பத்துக்கு காரணம் என்ன, இப்படின்னு ரொம்ப அடிப்படையான கேள்விகளை எழுப்புது. நீங்க சொன்ன மாதிரி நிசர்கதத்த மகராஜ் சொன்னது நினைவுக்கு வருது. உணர்வு நிலைதான் பெரிய ஓவியம். இந்த உலகமே ஒரு ஓவியம். அந்த உணர்வு நிலையை தான் ஜான் இங்க ஆராயறாரு.
சரிதான். அப்போ இன்னைக்கு நாம இந்த பகுதிகள்ல இருக்கிற முக்கிய கருத்துக்களை பத்தி விரிவாக பேசலாம். இந்த இருமையன்மை, அப்புறம் இந்த நான்கிறது ஒரு மாயா, துன்பத்திலிருந்து விடுதலை, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் எளிமையா பார்க்க முயற்சி பண்ணலாம்.
ம் நம்ம நோக்கம் அதுதான். இந்த புத்தக பகுதிகளில் இருக்கிற அறிவை உங்களுக்கு கொண்டு வந்து உங்க யதார்த்தத்தை பார்க்கிற விதத்துல ஒரு சின்ன மாற்றத்தையாவது இது கொண்டு வர முடியுமான்னு பார்க்கலாம். இது தத்துவம் மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம அனுபவத்தோட ரொம்ப நெருக்கமானது.
ஆமா, சரி. அப்போ முதல் கருத்து ஓர்மை அல்லது இருமையன்மை. இதுதான் இந்த புத்தகத்தோட அச்சாணினே சொல்லலாம், இல்ல?
கரெக்ட். அதாவது அடிப்படையில எல்லாமே ஒண்ணுதான், பிரிக்க முடியாத ஒரு முழுமை. எதுவுமே தனிச்சில்ல. நல்லது, கெட்டது, நான், நீ, உள்ளே, வெளியே, இதெல்லாம் வந்து நாம போட்டுக்கிற லேபிள்கள் மாதிரி தான்.
ம்
டோஜின் சொன்ன மாதிரி இந்த உலகமே ஒரு படம் வரையற மாதிரி தான். அதுல நல்லது, கெட்டது, தேடல், சந்தேகம், குழப்பம், தெளிவு எல்லாமே இருக்கு. எல்லாமே அந்த ஒரே விஷயத்தோட வெவ்வேறு தோற்றங்கள். பிரிவினைங்கிறது ஒரு கருத்து தான்.
அப்போ மேகங்கள், பூக்கள், குப்பை, ஏன் சர்வாதிகாரிகள் கூடவா அந்த உன்னோட வெளிப்பாடு? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குதே.
ஆமா, இந்த பார்வை அப்படிதான் சொல்லுது. ஒரு மரம் வளர்றதுக்கு மண், தண்ணி, காத்து, சூரியனெல்லாம் வேணும் இல்லையா? மரத்தை எதுலேருந்து பிரிக்க முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி தான் எல்லாம் ஒன்னோட ஒன்னு கலந்து தான் இருக்கு. தனித்தனியா எதுவும் இல்ல. எல்லாம் அந்த ஒரே இருப்போட, ஒரே உணர்வு நிலையோட வெளிப்பாடு. எதுக்குமே தனியான நிரந்தரமான இருப்புன்னு கிடையாது.
சரி.
இது அடுத்து நம்மள இந்த நான்கிற விஷயத்துக்கு கூட்டிட்டு போடுது. இந்த நான், அதாவது நான் செய்றேன், நான் உணர்றேன், இந்த நான் ஒரு காணல் நீர் மாதிரி, ஒரு கதைன்னு சொல்றாங்க.
ஆமா, இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். இப்ப பாருங்க, உங்க உடம்புல பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த செல்கள் இப்போ இல்ல, எல்லாம் மாறிடுச்சு.
ம் உண்மைதான்.
அப்போ அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நீங்க இப்போ எங்க? இல்ல அந்த அஞ்சு வயசு குழந்தை, அதோட உலகம் இப்ப எங்க இருக்கு?
நினைவுகள்ல மட்டும்தான் இருக்கு. சரிதான். அந்த நினைவுகளும் கூட மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ எது நிலையான நான்?
உடல் மாறுது, மனம் மாறுது, எண்ணம் மாறுது. நான்கிறது ஒரு ஓட்டம் மாதிரி, ஒரு கதை மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், அவ்வளவுதான்.
ஜோன் ஜூன் அவரோட சின்ன வயசு அனுபவம் சொல்றாரே, நடைபாதையில தண்ணிய வச்சு படம் வரைஞ்சது.
ஆமா, ரொம்ப அழகான உதாரணம் அது.
அந்த படம் கொஞ்ச நேரத்துல காஞ்சு போயிடும். ஆனா வரையற அந்த நேரத்து அனுபவம், அந்த சந்தோஷம், அதுதான் முக்கியம்.
ஆமா.
ஆனா அப்புறம் யோசிக்கிறாரு, பிகாசோ மாதிரி பெரிய ஆளா ஆகலைன்னா வரையறதுல அர்த்தம் இருக்கான்னு. அங்கதான் இந்த நான் உள்ள வருது. ஒப்பீடு, வெற்றி, தோல்வி.
கரெக்டா சொன்னீங்க. அந்த நேரடி அனுபவம் போய் ஒரு இலக்கு, ஒரு அடையாளம் இது பின்னாடி போயிடுது. இந்த நான்கிற கதை தான் நம்மளோட பல கஷ்டங்களுக்கு காரணம். குற்ற உணர்ச்சி, அவமானம், பழி வாங்கணுங்கிற எண்ணம், இதெல்லாம் ஏன் வருது?
ஏன்?
நான் செஞ்சேன், அவன் எனக்கு செஞ்சான்னு ஒரு நிலையான செய்பவரை நாம கற்பனை பண்றதால தான். அப்படி ஒரு ஆள் உண்மையிலேயே இல்லைன்னா இந்த கதைகளுக்கெல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடும். துன்பம்ங்கிறது இந்த நான் கதையை ரொம்ப கெட்டியா புடிச்சுக்கிறதுல தான் இருக்கு.
நம்ம வாழ்க்கை அனுபவங்கள் கூட ஒரு சினிமா மாதிரி தோன்றி மறையும்னு சொல்றாரு.
ஆமா. ஒரு லெட்டர் வருது, அதை படிச்சா சந்தோஷமா இருக்கு. அடுத்த வரியில ஏதோ ஒண்ணு இருக்கு, உடனே துக்கமாயிடுது. இது ரெண்டும் வேற வேற சினிமா காட்சிகள் மாதிரி.
சரி.
ஆனா முக்கியமா நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க அந்த சினிமால வர்ற ஒரு கேரக்டர் இல்ல, நீங்க அந்த சினிமாவை பார்க்கற திரை, இல்லனா அந்த திரையில விழுகிற வெளிச்சம் மாதிரி எல்லையற்ற விழிப்புணர்வு.
ஓ.
காட்சிகள் மாறலாம், இன்பம் வரலாம், துன்பம் போகலாம். ஆனா அதையெல்லாம் பார்க்கற, அறிஞ்சிக்கிற அந்த விழிப்புணர்வா நீங்க எப்பவுமே சுதந்திரமா தான் இருக்கீங்க. விடுதலைங்கிறது ஒரு நல்ல சீன் வர்றதில்ல. எந்த சீன் ஓடினாலும் அதை பார்க்கற அந்த அசையாத தன்மை தான் நீங்கன்னு உணர்றது.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ ஒரே விஷயத்த ரெண்டு பேர் வேற வேற மாதிரி பாக்குறாங்களே, ஒருத்தருக்கு நல்லதா தெரியறது, இன்னொருத்தருக்கு கெட்டதா தெரியுது. அப்போ எல்லோருக்கும் பொதுவான ஒரே யதார்த்தம்னு ஒண்ணு இல்லையா?
நல்ல கேள்வி. இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, அப்படி ஒன்னும் இல்ல. ஒவ்வொருத்தரோட அனுபவமும் அவங்களுக்கான ஒரு தனி சினிமா.
சரி.
ஆனா இந்த எல்லா சினிமாவும் ஓடுற திரை ஒண்ணுதான், அந்த அடிப்படை விழிப்புணர்வு. அங்கதான் இந்த எல்லா வேறுபாடுகளும் தோன்றி மறையுது. இந்த அனுபவங்கள் எல்லாம் எங்க நடக்குது, எப்ப நடக்குது? எப்பவுமே இந்த நிமிஷத்துல இங்கதான்.
Here and now.
ஆமா. போன காலங்கிறது நினைவு, வர்ற காலங்கிறது கற்பனை. உண்மை எப்பவும் இப்ப இங்க மட்டும்தான். நிசர்கதத்த மகாராஜ் சொல்ற மாதிரி, எதையாவது அடைய உங்களுக்கு நேரம் தேவைப்பட்டா அது பொய்யா இருக்கணும். உண்மை எப்பவும் உங்க கூடவே இருக்கு.
அப்போ ஞானம் அடையறது, விடுதலை அடையறது, இதெல்லாம் எதிர்காலத்துல நடக்கிற விஷயம் இல்லையா?
ம். ஞானம்ங்கிறது எதிர்காலத்துல அடையிற ஸ்டேட்டஸ் இல்ல. அது வந்து இந்த நான் ஒரு கதைன்னு இப்பவே உணர்றது. நான் ஞானம் அடையணும்னு நினைக்கிற அந்த நானே ஒரு கற்பனைங்கும்போது யார் அடையிறது?
ம்.
புரியுது.
நாம ஏற்கனவே அதுவா தான் இருக்கோம், அதை அடைய தேவையில்லை. டோஜன் சொல்ற மாதிரி, உண்மையே நீங்க இருக்கிற இடத்துல பார்க்க முடியலனா வேற எங்க பார்க்க போறீங்க? நீங்க எங்க போனாலும் இந்த நிகழ்கணத்தை விட்டு போக முடியாது. நீங்க இருக்கிறது எப்பவுமே இங்க இப்போதான்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி உணர்றது? ஏதாவது வழி இருக்கா? இந்த புத்தகத்துல சொல்றாங்களா?
சொல்றாங்க. ஜோன் என்ன சொல்றாருன்னா, விழிப்புணர்வு அவேர்னஸ்ங்கிறது நீங்க கஷ்டப்பட்டு அடையிற விஷயம் இல்ல. அது எப்பவுமே இருக்கு. உங்க மூச்சு மாதிரி, நீங்க பார்க்கறது கேட்கறது மாதிரி, அது பின்னணியில எப்போ ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு திறந்த வெளி மாதிரி.
அப்போ நாம என்ன செய்யணும்? கவனம் செலுத்தணுமா?
ஆமா, அதான் முக்கியம். கவனம், அட்டென்ஷன். விழிப்புணர்வு ஒரு பெரிய ஹால்னா கவனங்கிறது அதுல ஒரு ஸ்பாட்லைட் மாதிரி. நாம செய்ய வேண்டியது நம்ம கவனத்தை நம்ம நேரடி அனுபவத்துக்கு திருப்புறது.
எப்படின்னா?
எண்ணங்கள் வருதா, அது வெறும் எண்ணமா பார்க்கறது, அதுல மூழ்கிடாம. உணர்ச்சிகள் வருதா, அது உடம்புல எங்க எப்படி வலிக்குது இல்ல ஒரு மாதிரி இருக்குன்னு நேரடியா கவனிக்கிறது. அந்த உணர்ச்சியை பத்தி கதை கட்டாம. ஒரு ஜென் குரு கதை சொன்னேனே, கவனம் கவனம் கவனம்னு எழுதினாரே.
ஆமா ஆமா.
அதோட அர்த்தம் என்னன்னா, இருக்கிறத அப்படியே கவனிக்கிறது தான் வழி. வேற எதுவும் பெருசா செய்ய வேணாம்.
அப்போ தியானம்னா அமைதியா இருக்க முயற்சி பண்றது இல்லையா?
ஜோனோட பார்வையில அப்படி இல்ல. தியானம்ங்கிறது இந்த நிமிஷத்துல என்ன தோணுதோ, அது சத்தமா இருக்கலாம், அமைதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதை எதிர்க்காம, மாத்த நினைக்காம, அப்படியே திறந்த மனசோட தீர்ப்பு சொல்லாம கவனிக்கிறது.
சரி.
நாய் குரைக்குதுன்னா அதை கேட்க நாம முயற்சி பண்றோமா? இல்லையே. அது மாதிரி தான் இதுவும் இயற்கையா நடக்கிறது. இந்த புரிதல் வந்து துன்பத்தை நாம அணுகிற விதத்தையே மாத்தும். துன்பம் ஏன் வருது? அந்த நான் கதையை புடிச்சுக்கிட்டு இப்ப இருக்கிறத ஏத்துக்காம அது வேற மாதிரி இருக்கணும் நாம போராடுறதால தான்.
விரல் கடிக்கிற பழக்கம், மனச்சோர்வு, இது எல்லாம் எப்படி அணுகுறதுன்னு சொல்றாரு.
ஆமா, அந்த பிரச்சனையில இருந்து ஓடாம, அதை பத்தி கதை சொல்லாம, அதோட நேரடி உணர்வு, உடம்புல அது எப்படி இருக்கு, அந்த உந்துதல் எப்படி இருக்கு, அதை மட்டும் முழு கவனத்தோட ஒரு ஆர்வம் கலந்த பார்வையோட ஆராயணும்னு சொல்றாரு. நான் விரல் கடிக்கிறேங்கிற கதையை விட்டுட்டு அந்த உணர்வை மட்டும் பார்க்கணும்.
அப்படி பார்த்தா என்ன ஆகும்?
தீர்ப்பில்லாம கவனிக்கும்போது, அதை மாத்தணுங்கிற போராட்டம் நிக்கும்போது அந்த பிரச்சனை தானா அதோட பிடியை விட்டுடும். ஏன்னா அந்த பிரச்சனைங்கிறது பெரும்பாலும் நாம சொல்ற கதையில தான் இருக்கு, நேரடி உணர்வுல இல்ல. இன்னொன்னு சொல்றாரு, நம்பிக்கையின்மை வந்து விடுதலையா இருக்குன்னு. இது கொஞ்சம் வினோதமா இருக்கு.
ஆமா, நம்பிக்கையின்மை எப்படி நல்லதா இருக்க முடியும்?
இங்க நம்பிக்கையின்மைனா சோர்வோ விரக்தியும் இல்ல. எதிர்காலத்துல ஏதோ ஒண்ணு நடந்தா நான் நல்லா இருப்பேங்கிற அந்த பொய்யான நம்பிக்கையை விடுறது. இந்த நான் மூலமா சந்தோஷத்தை தேடி அடைய முடியுங்கிற நம்பிக்கையை விடுறது.
ஓ, அப்படிங்களா?
ஆமா, அந்த எதிர்கால நம்பிக்கையை விட்டாதான் இப்ப இங்க ஏற்கனவே இருக்கிற விடுதலைய, அந்த அமைதியை உணர முடியும். ஏன்னா உண்மையில அடையிறதுக்கும் ஒண்ணும் இல்ல, இழக்கிறதுக்கும் ஒண்ணும் இல்ல. எல்லாம் தோன்றி மறைகிற காட்சிகள்.
இது நம்மள அடுத்த ஒரு பெரிய விஷயத்துக்கு கூட்டிட்டு வருது. அதாவது செயலை செய்யற ஒரு நான் இல்ல, நோ டூவர். அதனால தேர்வு செய்யறது, சாய்ஸ்ங்கிறதும் இல்ல. இது அப்படி?
ஆமா, இதுதான் இந்த பார்வையோட ஒரு உச்சகட்டமான இடம். நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் எல்லாமே இந்த மொத்த சூழ்நிலையிலிருந்து தானா வருது. அதை செய்யறதுக்குன்னு தனியா ஒரு நாள் இல்ல.
மூல ஆய்வுகள் கூட இத சொல்றதா சொல்றீங்க.
ஆமா, ஒரு செயலை செய்யணும்னு நாம நினைக்கிறதுக்கு முன்னாடியே மூளையில அதுக்கான வேலை ஆரம்பிச்சிடுதான். நான் செய்ய போறேங்கிற உணர்வு அப்புறமா தான் வருதான். அப்ப யார் செய்யறா?
ஆனா நாம தானே தினமும் முடிவெடுக்கிறோம், இத செய்யலாமா வேணாமான்னு யோசிக்கிறோமே.
கரெக்ட், அந்த அனுபவம் இருக்கு. வெயின் லுக்கர்மின் சொல்ற மாதிரி நாம படகு ஓட்டுற மாதிரி நடிக்கிறோம், ஆனா சுக்கான் கனெக்ட் ஆகல.
அப்படியா?
ஆனா அதே சமயம் கக்ககிரி ரோஷி என்ன சொல்றாரு? படகை ஓட்டத்தான் வேணும், துடுப்பு போடத்தான் வேணும்னு சொல்றாரு.
ஒரே குழப்பமா இருக்கே. அப்போ இதுக்கு என்னதான் அர்த்தம்? நம்ம செயலுக்கு நாம பொறுப்பு இல்லையா?
இது ரொம்ப நுட்பமான இடம் பாருங்க. உண்மை என்னன்னா, தனியா ஒரு செய்பவர் இல்ல, எல்லாம் அந்த மொத்தத்தோட வெளிப்பாடுதான். ஆனா இந்த புரிதல் நம்மள பொறுப்பில்லாதவங்களா ஆக்காது.
எப்படி?
தேர்வு செய்யற மாதிரி அனுபவம் இருக்கிறது, முயற்சி பண்றது, பொறுப்பெடுத்துக்கிறது, இதுவும் அந்த பிரபஞ்ச நாடகத்தோட ஒரு பகுதி தான். இந்த நான்கிற மாயை இருக்கிற வரைக்கும் இந்த தேர்வு செய்யற உணர்வும் இருக்கும். இந்த புரிதல் எதை மாத்தும்னா, பழி வாங்குறது, தீராத குற்ற உணர்ச்சி, கர்வம், இதுக்கெல்லாம் அடிப்படையா எடுத்துடும். மத்தவங்கள பார்க்கும்போது ஒரு கருணை வரலாம். அவங்க சூழ்நிலை அவங்க அறியாம புரியும்.
சரி.
அதே சமயம் சமூகத்துல பொறுப்பா நடந்துக்கிறது முக்கியம்தான், தப்ப தடுக்கிறதா முக்கியம்தான். தெளிவுங்கிறது வன்முறைக்கோ சோம்பலுக்கோ கொண்டு போகாது. அது புரிதலையும் கருணையும் தான் தரும். ஹிட்லர் செஞ்சது கூட அந்த மொத்தத்தோட வெளிப்பாடு தான். ஆனா அது குழப்பத்தோட அறியாமையோட வெளிப்பாடு. அதை நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அதுக்காக வருத்தப்படவும் அது திரும்ப நடக்காம பாத்துக்கவும் வேணும்.
ஆக மொத்தத்துல இந்த இரு மையன்மை பார்வைங்கிறது ஏதோ ஒரு நல்ல நிலைய மட்டும் அடையறதில்ல.
இல்லவே இல்ல.
அது வந்து ஒளி, இருள், தெளிவு, குழப்பம், சந்தோஷம், கஷ்டம் எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்கிறது. இந்த மொத்த ஷோவையும் தழுவிக்கிறது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க கிராண்ட் கேனியனை பார்க்கும்போது கூட மனசுல கவலை ஓடினா கஷ்டமா இருக்கலாம். அதே நேரம் தெருவுல பறக்கிற ஒரு பிளாஸ்டிக் பைய பார்க்கும்போது கூட பேரானந்தமா இருக்கலாம். அதிசயங்கிறது வெளியில இல்ல, பார்க்கிற தன்மையில, அந்த நேரத்துல முழுசா இருக்கிறதுல, பிரசன்ஸ்ல இருக்கு.
வாழ்க்கைங்கிறது அந்த நடைபாதையில தண்ணியால வரைஞ்ச ஓவியம் மாதிரி தான். நிலையற்றது, ஆனா இருக்கிற வரைக்கும் அழகா இருக்கு.
ஆனா இந்த ஏற்ற இறக்கம், நல்லது கெட்டது, தெளிவு குழப்பம் எல்லாம் இந்த பெரிய நாடகத்தோட காட்சிகள். எதையும் ஒதுக்காம எல்லாத்தையும் ஏத்துக்கிறது தான் இந்த பார்வையின் சாரம்.
சரி, அப்போ இன்னைக்கு நாம பேசுனத சுருக்கமா பார்த்தா ஜோன் டோலிஃப்சன் சொல்ற மையச் செய்தி என்ன?
ம் ஒன்று, யதார்த்தம்ங்கிறது பிரிக்க முடியாத ஒரே ஊர்மை. ரெண்டு, இந்த தனி நான்ங்கிறது ஒரு கதை, ஒரு மனக்கட்டமைப்பு. மூணு, விடுதலைங்கிறது எதிர்காலத்துல எதையோ அடையறதில்ல, அது எப்பவும் இருக்கிற இந்த நிகழ்காலத்தையும் விழிப்புணர்வையும் உணர்றது.
துன்பம்ங்கிறது யதார்த்தத்தை எதிர்க்கிறதாலையும் இந்த நான் கதையை பிடிச்சுக்கிறதாலையும் வருது.
அப்போ நீங்க இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கான முக்கிய டேக்கவே என்னன்னா, இந்த பார்வை உங்களை உங்க சொந்த அனுபவத்தையே இன்னும் கூர்ந்து கவனிக்க சொல்லுது. உண்மையிலேயே உங்க செயல்களுக்கு பின்னாடி ஒரு நிலையான நான் இருக்கான்னு பாருங்க. கஷ்டம் வரும்போது அதை எதிர்க்காம அந்த உணர்வு உடம்புல எப்படி இருக்குன்னு கவனிக்க முயற்சி பண்ணுங்க. இது தேரி இல்ல, நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒண்ணு.
கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிற நீங்க என்பதே மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு ஓட்டம் தான். தூக்கத்துல நான்கிற உணர்வே போயிடுதே, விழிப்புணர்வே இல்லாம போயிடுதே. அப்போ எதுவுமே பாதிக்காம மாறாம இருக்கிற அடிப்படை உண்மைன்னு ஏதாவது இருக்கா? எல்லா தோற்றங்களுக்கும் முன்னாடி பின்னாடி நடுவுல இருக்கிற அந்த உண்மை என்னவா இருக்கும்?
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இதே மாதிரி ஒரு சிந்தனை பயணத்துல சந்திக்கலாம்.